மன்னனானே மகுடாசூரன் என்ன என்ன கோட்டை போட்டான்.
ஊரே போட்டான் ஆண்டோவாரான்
இருந்தரசு ஆண்டு வாரான். ஒன்றாவது படித்தலமா ஓலைப்பூ சாவடியா.
ரமா வெடியான் படித்தலமா
இரண்டாவது படித்தலமா ரத்தினக்காய் மேடைகளா.
மேடைகளா
மூன்றாவது படித்தலமா முத்துவர்ண சாவடியா.
படித்தலமா சாவடியா
நாலாவது படித்தலமா நவரத்தின மேடைகளா.
படித்தலமா மேடைகளா
ஐந்தாவது படித்தலமா ஐந்து நல்ல படித்தலமா ஐம்பன் மாணி மேடைகளா.
படித்தலமா படித்தலமா மேடைகளா
ஐந்து நல்ல படித்தலமா.
ஐதனல்ல படித்தலமா மணி மேடைகளா
அங்கு ஆறாவது படித்தலமா மன்னனான மகுடனுக்கு யானை கட்டும் சாவடியா.
படித்தலமா வெடியா தலமா
ஏழு நெல்லே படித்தலமா எறும்பு ஏறா மண்டபமா.
மண்டபமா
எட்டு நல்ல படித்தலமா ஒட்டை கட்டும் சாவடியா.
தலமா வெடியா
ஒன்பதாம் படித்தலமா ஒய்யாரே மேடைகளா.
படித்தலமா மேடைகளா
பத்து நல்ல படித்தலமா பத்தாவது படித்தலமா பளிங்கு மாணி மேடைகளா.
படித்தலமா படித்தலமா மேடைகளா பத்தாவது படித்தலமா படகு மாடி மேடைகளா
பளிங்கு மாணி மேடைகளா. கோட்டையிட்டு நலுங்கு வைத்தான் மன்னனாகிய மகுடாசூரன் குருவிதலை அலங்கரித்தான்.
ஆ அலங்கரித்தான்.
ஆறில் ஒரு கடமை வாங்கி அதாவது அசையாத மணியும் கட்டி
ஆ அசையாத மணியை கட்டி
மன்னனாகிய மகுடாசூரன் மச்சரிசி வனத்தில் சீரும் சிறப்புமாக அரசாண்டு கொண்டு வருகிறான்.
ஆ அரசாண்டு கொண்டு வருகின்றான்.
காலாள்கள் ஒரு கோடி, கருவன்னியர் ஒரு கோடி, வெட்டும் படை குத்தும் படை வீரப்படை சூரப்படை அரக்கர் படை அசுரர் படை அதிகப்படை கூட்டத்தோடு மன்னனாகிய மகுடாசூரன் இருந்தரசரசாண்டு வருகிற போது
ஆமா. ஆ கூட்டத்தோடு அரசாண்டு வருகின்ற போது
மச்சரி சீவனத்தில் மன்னன் மகுடாசூரன் மீண்டும் எப்படி அரசாண்டு வருகிறானானால்,
ஆ எப்படி அரசாண்டு வருகின்றார்?
அங்கு மண்ணாலதான் கோட்டையிட்டால் மழை பெய்தால் கரையும் என்று,
மண்ணாலைதான் கோட்டையிட்டா மழை பெய்தால் கரையும் என்று,
மரத்தினாலே கோட்டையிட்டால் வண்டு தும்பி அரிக்கும் என்று,
மரத்தினாலே கோட்டையிட்டால் வண்டோதுமே அரைக்கும் என்று
முள்ளாலே கோட்டை ஈட்டார், முள்ளாலே கோட்டை ஈட்டார், அங்க முனை முறிந்து போகும் என்று
போட்டான் கோட்டையிட்டான் உள்ளாலே கோட்டை போட்டான் உணமுறிந்து போகும் என்று
ஈயத்தாலே கோட்டை ஈட்டார், இளவெயிலுக்கு ஆகாதென்று மன்னனான மகுடாசூரன் மச்சரி சீவனமாதிலை காந்தத்தாலே கோட்டை போட்டான், காந்தத்தாலே கோட்டை போட்டான்.
போட்டான் ஆகாதென்று அதிலே போட்டான் கோட்டை போட்டான்
அந்த கட்டழகேன் மகுடாசூரே
அசூரே
கோட்டை போட்டா
காந்தத்தாலே கோட்டை போட்டு
காந்ததாலே கோட்டை போட்டான் கட்டழகேன் மகிடாசூரே.
மன்னனாகிய மகுடாசூரன் மச்சரிசி வனத்தில் கோட்டையிட்டு நலுங்கு வைத்து அழகாக அரசாண்டு வருகிற போது ஏற்கனவே மன்னனாகிய மகுடாசூரன் மனதிலே என்ன எண்ணுகிறான்?
ஆ வருகின்ற போது ஆ என்னம்மா என்கிறார்?
எத்தனைதான் செல்வ செருக்கோடு அரசாண்டு வந்த போதிலும் சொத்திருந்தும் சுகமிருந்தும் செத்திடமும் விதி இருக்கிறது.
ஆ வந்த போதிலும் ஆ இருக்கின்றது.
மண்ணிருந்தும் மனையிருந்தும் நமக்கு மாண்டிடமும் ஒரு நாள் விதி இருக்கிறது.
ஆ இருக்கின்றது.
சாக்காலம் என்பது தலைமேல் ஒரு நாள் நமக்கு நிச்சயமாக இருக்கிறது.
ஆ இருக்கின்றது.
ஆகையினால் மன்னன் மகுடாசூரன் மனதில் என்ன எண்ணுகிறானானால்,
ஆ மனதில என்னம்மா எண்ணுகிறார்?
உலகத்தில் யார் இருந்தாலும் இறந்தாலும் நாமல் மட்டும் என்றென்றைக்கும் சாகாமல் வாழ்வதற்கு இவன் ஆசைப்படுகிறான்.
ஆமா. ஆ ஆசைப்படுகின்றார்.
சாகாமல் வாழ வேண்டும் என்று மன்னனாகிய மகுடாசுர ராட்சதன் சதாசிவனை வேண்டி தவசருக்க மகுடாசூரன் எப்படி வருகிறானானால்,
ஆ ராட்சதன் ஆ மகிடாசுரன் எப்படி எப்படி அம்மா வருகின்றார்?
அவனாடு இழந்தான், நகர் இழந்தான், மண் இழந்தான், மனை இழந்தான், பொன் இழந்தான், பொருள் இழந்தான், பொருது சிம்மார் தனம் இழந்தான், ஊர் வெறுத்தான் பேர் வெறுத்தான்,
மநாடிழந்தான் நகர் இழந்தான் மண்ணு இழந்தான் மனை இழந்தான் பொன் இழந்தான் பொருள் இழந்தான் பொருத சிமான் தளம் இழந்தான் பேர் வேறுதான் வேறுதான்
ஊர் வெறுத்தான் பேர் வெறுத்தான், அவன் உரமுறையோ தான் மறந்தான்.
தான் மறந்தான்
அப்படி ஊர் வெறுத்தான் பேர் வெறுத்தான்,
வேறுதான் நாமே தான் மறந்தான்.
மன்னனான மகுடாசூரன்
அசுரே உமென்று
தவம் இருக்க வேண்டும் என்று அத்தனையும் தான் மறந்து ஆண்டவனை வேண்டிக் கொண்டு ஆண்டவனை வேண்டிக் கொண்டு
வேண்டு கொண்டு
அவன் அருந்தவங்கள் செய்வதற்கு
ஆண்டவேடு வேடு கொண்டு.
ஆண்டவனை வேண்டி
மரோட தவமேருகா. ஆ.
மன்னனாய்.